எப்பவுமே டயர்டாக இருக்கீங்களா? உங்களுக்கு அதிகமாக தலைமுடி உதிருதா? நகங்கள் உடஞ்சிக்கிட்டே வருதா? ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதா? இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கா? இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் என்னன்னா ஹீமோகுளோபின் உங்கள் உடலில் குறைவாக இருக்கான்னு செக் பண்ணி. அதுவும் லேடிஸ் பெரும்பாலும் 10ல் 8 பேர் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் இது யாருமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து டீல் பண்ணுறதே கிடையாது. இப்போ வெரிகோஸ் வெயின் இருக்கா, சுகர் பிபி இருக்கா, அனிமியா இருக்கா, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கா, ஸோ பைல்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கா, இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே நம்ம இக்னோர் பண்ணிக்கிட்டே வரோம். அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம ஒதுக்கக்கூடிய விஷயங்களில் அனிமியான்னு சொல்கிற ரத்த சோகையும் மூச்சு எல்லாமே உடலில் நார்மலாக இருக்கிறதுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு தேனில் கலந்து காலை இரவு 2 வேளை சாப்பிட்டுட்டே வாங்களேன். ஹீமோகுளோபின் லெவல் கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதனால் வரக்கூடிய தலைமுடி உதிர்தல், ட்ரை ஸ்கின் இருக்கிறது இதுவுமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. எப்பவுமே டயர்டாக இருக்கீங்களா? உங்களுக்கு அதிகமாக தலைமுடி உதிருதா? நகங்கள் உடஞ்சிக்கிட்டே வருதா? ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதா? இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கா? இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் என்னென்னா ஹீமோகுளோபின் உங்கள் உடலில் குறைவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். தைராய்டு ஹார்மோன் லெவல் எவ்வளோ இருக்குது, ஸோ கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டில் ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்குது, அயன் நம்ம பாடியில் எவ்வளோ இருக்குது, ஹீமோக்ரிட் அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்குங்க, அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் liver function test. Liver function test எதுக்குங்க சொல்கிறோம்? லிவரில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே தெரியுங்க. சரி, நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளமும் இருக்கும். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. பேசிக்காக பார்த்தோம்னா இந்த ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்கிறது நம்ம ஆர்பிசி செல்ஸில் முக்கியமான ஒரு பார்ட். இதுதானே என்ன பண்ணுதுன்னா உடலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை நமக்கு ஒவ்வொரு ஆர்கனுக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டு போய் கொடுத்து ஓகே எல்லா ஆர்கனும் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் லேடிஸ் பெரும்பாலும் 10ல் 8 பேர் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் இது யாருமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து டீல் பண்ணுறதே கிடையாது. இப்போ வெரிகோஸ் வெயின் இருக்கா, சுகர் பிபி இருக்கா, அனிமியா இருக்கா, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கா, ஸோ பைல்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கா, இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே நம்ம இக்னோர் பண்ணிக்கிட்டே வரோம். அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம ஒதுக்கக்கூடிய விஷயங்களில் அனிமியான்னு சொல்கிற ரத்த சோகையும் ஒன்று. உங்களுக்கு பிளட் நார்மலாக இருந்தால் மட்டும்தான் பிரெயின் ஆக்டிவாக இருக்கும், உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்கும், பேச்சு தெளிவாக இருக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும். ஸோ மூச்சு எல்லாமே உடலில் நார்மலாக இருக்கிறதுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹீமோகுளோபின் அதிகரிக்கணும்னா எனக்கே தெரியுமே, டெய்லி நல்லா டேட்ஸ் சாப்பிடணும், மாதுளைப்பழம் சாப்பிடணும், அவ்வளோதானே அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயம் இது சாப்பிடுங்க. இதனோட வேறு என்னென்ன நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிடணுன்றதும் நான் சொல்கிறேன்.
சரிங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது தேங்காய் பால். தேங்காய் பாலால் உங்களுக்கு ரத்தம் அதிகரிக்குமா? நிச்சயமாக அதிகரிக்கும். ஸோ தேங்காய் பால் அடிக்கடி டெய்லி காலையில் ஒரு 100 ml அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தேங்காய் பாலில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்து குடிச்சிக்கிட்டே வாங்க. டீ காஃபி குடிக்கிறீங்களா? அதை அவாய்ட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வாங்களேன். உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். ஸோ கல்லீரல் பலப்படுது, உங்களுக்கு டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகுது, ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு தேங்காய் பால் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி உணவில் அடிக்கடி நீங்கள் சேர்த்து சாப்பிட வேண்டியது கருவேப்பிலை. மறக்காமல் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடியாக செஞ்சு வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதில் தேன் விட்டு டெய்லி காலையில் எத்தனை நாட்கள் சாப்பிடும், ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், நல்லாவே உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்லையோ இல்லை மெனோபாஸ் டைமில் நிறைய லேடிஸ் இருப்பீங்க. இப்போ பீரியட்ஸ் டைம் முடிஞ்சு அடுத்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸோட எக்ஸஸ் ப்ளீடிங் நிறைய பேருக்கு இருக்கும். என்னால் ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க அப்படின்னு சொல்வீங்க. பல்கி யூட்ரஸ் அடினோமயோசிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதுக்குமே கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரெகுலராக இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ சித்த மருத்துவத்தில் முக்கியமாக கரிசாலை கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குங்க. ஸோ இந்த கரிசாலை லேகியமாகவும் கிடைக்குது, கரிசாலை கற்பமாகவும் கிடைக்குது. ஸோ நம்ம கிளினிக்ல எப்படின்னா இந்த கரிசாலை கற்பம் வந்து பவுடர் மாதிரி கொடுப்போம். எப்படின்னா இந்த கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரிசலாங்கண்ணி கீரையில் நெல்லிக்காய் சாறு விட்டு பாவனை செய்து 3லேருந்து 4 முறை அதை பாவனை செய்து சாறு விட்டு உலர்த்தி எடுப்போம். திரும்பவும் சாறு விட்டு உலர்த்தி எடுப்போம். ஸோ இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஹீமோகுளோபின் லெவல் கிடுகிடுன்னு உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கரிசாலை கற்பம் அப்படின்ற மாத்திரையாகவே உங்களுக்கு கிடைக்குதுங்க. நிறைய பேர் டேப்லெட்டாக கொடுங்க, பவுடர்லாம் என்னால் சாப்பிட முடியல, டைம் இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதற்கு ரொம்ப ஈஸியாக இந்த கரிசாலை கற்பம் அப்படின்ற மாத்திரையாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. டெய்லி 4 மாத்திரை சாப்பிடணும். காலையில் 2, நைட் 2. ஸோ உணவு எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிடங்கள் முன்னாடி 2 டேப்லெட் போட்டுக்கோங்க. இப்படி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கட்டாயமாக ஹீமோகுளோபின் லெவல் உங்கள் உடலில் அதிகரிக்க ஆரம்பிக்குது. சரி, இதை தாண்டி வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம், என்ன உணவு சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்ஸ் வகைகள் ரொம்ப முக்கியம், கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ முருங்கை கீரை தவறாமல் சேர்த்துக்கோங்க. அரைக்கீரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. பாலக்கீரை ரொம்ப சிறந்தது. இந்த புளிச்சக்கீரை நல்ல புளிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அதிகமான அயன் அண்ட் கால்சியம் இருக்குங்க. ஸோ தொடர்ந்து கீரை வகைகள் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் இந்த முருங்கை கீரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் சின்ன வெங்காயம் பூண்டும் வதக்கிட்டு இதில் அந்த கீரையை சேர்த்துக்கோங்க. லேசாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ கீரையை நல்லா வதக்கிட்டு ஒரு 2-3 நிமிடங்கள் அதுக்கப்புறம் நம்ம பொடி செய்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடி அதில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன். உங்கள் உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். மலச்சிக்கல், மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகளும் சீக்கிரமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஓரிதழ் தாமரை இந்த மூலிகையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனோட மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். பெரும் மருந்துகள் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, குரு மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது பல வருடங்கள் ஆனாலும் ஒரு எக்ஸ்பிரி டேட்டே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மருந்துகள்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அந்த மாதிரி மருந்துகள் செய்கிறதுக்கு இந்த ஓரிதழ் தாமரை சாறு விட்டு செய்வாங்க. நிறைய மருந்துகளில் இது பயன்படுது. இதனோட பொடியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலும் உடலில் ஹீமோகுளோபின் லெவல் உங்களுக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த ஓரிதழ் தாமரை பொடியை நீங்கள் பயன்படுத்தலாம். தேனில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஓரிதழ் தாமரை மிக சிறந்ததாக பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு தேனில் கலந்து காலை இரவு 2 வேளை சாப்பிட்டுட்டே வாங்களேன். ஹீமோகுளோபின் லெவல் கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதனால் வரக்கூடிய தலைமுடி உதிர்தல், ட்ரை ஸ்கின் இருக்கிறது இதுவுமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.